அதே மாதிரி ஒன்று தான் இப்போ என்னென்னு கேட்டால், இப்போ நவீனமாக சில உணவுப் பொருள்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த கண்டுபிடிச்ச உணவுகளை பற்றி பலவிதமான அபிப்பிராயங்கள் மக்கள் மத்தியில் இருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், இந்த அஜினமோட்டான்னு ஒன்று சொல்லுவாங்க. அஜினமோட்டாங்கிறது அது ஒரு வகையான ஒரு உப்பு, அது ஒரு வகையான வித்தியாசமான டேஸ்ட்டு தரக்கூடியது. சைனாவுடைய உணவகத்துல எல்லாம் அதை போட்டு தான் தயாரிக்கிறாங்க. இன்றைக்கி உள்ள ஃபாஸ்ட்டு ஃபுட்டு பூரா அஜினமோட்டா தான். அந்த உப்புக்கு நம்ம அடிமை ஆகிட்டோம்னு சொன்னால், இப்போ லேஸு இந்த மாதிரிலாம் தயாரிக்கிறாங்கல்ல, அது தனி ஒரு டைப்பான ஒரு சுவையாக இருக்கும். இனிப்பு கலந்த ஒரு உப்பு மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டுக்கு பழகிட்டதுனால பிள்ளைகள் அதை வாங்கி வாங்கி கேட்கும். இந்த அஜினமோட்டாங்கிற சாதா உப்பை விட இந்த உப்பு சுவைக்கு பழகி கொண்டார்கள்னு சொன்னால் அதை வந்து விரும்பி கேட்பாங்க. அதை தான் எல்லாம் நாடி சாப்பிடுவாங்க. அது மாதிரியான நவீன காலத்தில் தயாரிக்கிற எல்லா பொருள்கள்லையுமே இனிப்பு அல்லாத பொருள்களில் பூராவுமே இதை கலந்து விட்டுறாங்க. உணவுகளில் கலக்கிறாங்க. பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துலேயும் இந்த அஜினமோட்டா கலக்கிறாங்க. இந்த அஜினமோட்டாவை பற்றி ஆரம்ப காலத்தில் வந்து இது கேடு, இது சாப்பிட்றது கூட அது பயங்கரமான கேடு வரும், என்னென்ன கேடுலாம் வரும், கழுத்துலாம் வலிக்கும், இறுகி போயிடும் அப்படிங்கிற மாதிரி சில சைடு எஃபெக்ட் வரும் என்று சொல்லி துவக்க காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னா, விஞ்ஞானத்தை சொல்லக்கூடிய விஞ்ஞானம் படி ஆய்வு செஞ்சு இல்லை, விஞ்ஞானத்தை அறிந்திருக்கக்கூடிய அறிஞர்கள் என்ன செஞ்சாங்கன்னா பலவிதமான ஆக்கங்களை எழுதுனாங்க. முகநூல்லாம் தேடி பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி அஜினமோட்டா வந்தால் அப்படி வந்துடும் இப்படி வந்துடும்னு பெரிய பயங்கரமான இதெல்லாம் எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் வறுமையானால் அது ஹராம் தான். ஆனால் இந்த அஜினமோட்டா வந்து கேடு செய்யும் என்பது புகையிலைக்கு ஆராய்ச்சி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி அது கேடுன்னு சொல்லி நிரூபிச்சுட்டு அவங்க சொல்லலை. இந்த அஜினமோட்டா போட்டதை சைனீஸ் உணவகத்தில் சாப்பிட்ருப்பான். நான் ஒரு வாரம் அங்கே சாப்பிட்டேங்க, அதுலேருந்து எனக்கு வயிற்று வலியாக இருக்குன்றுப்பானா, அஜினமோட்டா சாப்பிட்டா வயிற்று வலி வரும், இப்படியாக அந்த கருத்துக்களை பரவுனாங்க. அது மாதிரி இந்த அலோபதி இல்லாமல் நிறைய புது புது வைத்தியர்கள் கிளம்பி இருக்கிறாங்க. அலோபதிங்கிறது ஒரு ஆராய்ச்சி சம்பந்தமான ஒரு படிப்பு. அது இல்லாமல் சித்த வைத்தியம், அந்த வைத்தியம், இந்த வைத்தியர்னு பல விதமான வைத்தியங்கள் இருக்கிறாங்க. இவனுலாம் என்ன செய்கிறாங்கன்னா அஜினமோட்டாவுக்கு பயங்கரமான பில்டப்லாம் கொடுத்து அது பெரிய உயிர் உயிருக்கு ஆபத்து கூட ஏற்படுத்திடுங்கிற அளவுக்கு, கிட்னியை பழுதாக்கிடுங்கிற அளவுக்கெல்லாம் பரப்புனார்கள். ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய அந்த மருத்துவத்துறையில் அது இதை வந்து ஆய்வு செய்கிறதுக்கு உத்தரவு போடுறாங்க. இந்த அஜினமோட்டாவில் வந்து அப்படி செய் இப்படி செய்யு செவி வழியான செய்திகளை பரப்பாதீங்க, அஜினமோட்டாவில் என்ன இருக்குது, அதனால் என்னென்ன கேடு ஏற்படும் என்பதை சோதித்து நீங்கள் என்ன செய்யணும், நிரூபிக்கணும். நிரூபித்த பிறகு தான் எந்த ஆய்வும் போடணும்னு ஒரு உத்தரவு போட்ட பிறகு இந்த அஜினமோட்டாவை வந்து ஆய்வு செய்கிறாங்க. எப்படி ஆய்வு செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த அஜின அஜினமோட்டா என்பது நம்ம சாப்பிட்றோம்ல, உணவுல எல்லாம் போடுறான்ல, அதிகபட்சமாக ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்ற உணவில் அரை கிராம் அளவுக்கு தான் சேர்க்க முடியும். நான் உங்களுக்கு சேர்க்குறான்னு சொன்னால், ஒரு நாள் நீங்கள் உணவு சாப்பிட்றீங்கன்னு சொன்னால் ஒரு நாளுடைய உணவில் எவ்வளோ, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சாப்பிடக்கூடிய ஒரு நாள் உணவில் அதிகபட்சமாக அரை கிராம் அரை கிராம் அளவுக்கு தான் அந்த அஜினமோட்டா சேர்க்கப்படுது. அதுக்கு மேலே சாப்பிட்டா நீங்கள் திங்க மாட்டீங்க, கசப்பாயிரும், நெருப்பாகி போயிடும். அந்த டேஸ்ட்டு வருவதற்கு அரை கிராமை தாண்டாத அளவுக்கு இருந்தால் தான் அது நல்லா இருக்கும்னு சொல்லி அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த அஜினமோட்டா என்ன மாதிரி விளைவு ஏற்படுதுங்கிறத முதல்ல எப்போவுமே மிருகங்களில் தான் டெஸ்ட் பண்ணுவாங்க. மனுஷனை கொடுத்து டெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு டெஸ்ட் பண்ணுவதாக இருந்தால் மனிதன் அல்லாத உயிரினங்களை எடுத்து ஆய்வு செய்வாங்க. அதில் என்ன செய்கிறாங்கன்னா, பத்தொம்போது குரங்குகளை எடுக்கிறாங்க. பத்தொம்போது குரங்குகளை எடுத்து அது மாதிரி பன்றி குட்டி, அன்று பிறந்த பன்றி குட்டி, அன்று பிறந்த எலிக்குட்டி, இது ஒன்று அது ஒன்று, மொத்தம் இருபத்தொன்று இருபத்தொன்று உயிர் உயிரினங்களை எடுத்து வைத்து கொண்டு அதுக்கு நம்ம இதை அஜினமோட்டா கொடுத்து பார்ப்போம் என்று அது என்ன பாதிப்பு அதில் ஏற்படுகிறது என்பதற்கு சோதனைக்கு என்ன எடுக்கிறாங்கன்னு கேட்டால், பத்தொம்போது குரங்குகளை எடுத்துக் கொள்கிறார். குரங்கு வந்து அன்று பிறந்த குட்டி இல்லை, பெரிய குரங்குகள் ஒரு பத்தொம்போது, பன்றி வந்து அன்றைக்கு பிறந்த பன்றி குட்டி ஒன்று, அன்றைக்கு பிறந்த எலிக்குட்டி ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கொண்டு இந்த அஜினமோட்டா கொடுப்பதற்கு முன்னாடி அதனுடைய ஹெல்த் கண்டிஷனை எல்லாம் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிடுவாங்க. கொடுக்கறதுக்கு முன்னாடி இது இதனுடைய ஈரல் எப்படி இருக்குது, இதயம் எப்படி இருக்குது, ரத்தம் எப்படி இருக்குது, இப்படி இருக்குது, எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து வச்சுக்கிடுவாங்க. வச்சுட்டு இதை வந்து கொடுக்குறாங்க. எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு கேட்டால் மூணு கிராம் கொடுக்குறாங்க. அரை கிராம் தான் ஒரு மனிதன் வந்து ஒரு நாளைக்கு உணவுல பயன்படுத்தி கொண்டு இருக்கிறான் அன்னைக்கு. அவங்க என்ன செய்யணும், ஒரு ஆறு மடங்கு அதிகமாக கொடுக்குறாங்க. மூன்று கிராம் வந்து கொடுத்து, அவங்க எப்படி கொடுக்குறாங்கன்னு கேட்டால் உணவாக கொடுக்காம ஊசி மூலம் கொடுக்குறாங்க. உணவாக கொடுத்தால் அது போய் உடலில் போய் கறந்து ரத்தத்தெல்லாம் சேர்வதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், அதனுடைய எஃபெக்ட் குறைவாகவும் இருக்கும். ஊசியாக இருந்தால் டைரெக்டாக எல்லாமே உடம்புல சேர்ந்துடும். உணவுல நீங்கள் உணவாக அஜினமோட்டை சாப்பிட்டீங்கன்னா அது செரித்து அதில் அதில் சில அஜினமோட்டா கழிவை ஆக்கி விட்டு கொஞ்சோண்டு தான் நம்ம உடம்புல அது சேரும். அப்படி இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னா, ஊசி மூலம் இருந்தால் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். ஊசி மூலமாக என்ன செய்கிறாங்கன்னா மூணு கிராம் அஜினமோட்டாவை வந்து செலுத்துகிறாங்க. செலுத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் என்ன வருதுன்னு கேட்டால் மூணு கிராம் வந்து ஊசி மூலம் செலுத்துகிறாங்கன்னா அந்த பத்தொம்போது குரங்குல ஒரு குரங்குக்கு எந்த பாதிப்பும் இல்லை. மூணு கிராம் போட்டிருக்கிறாங்க, ஊசி மூலம் வேற போட்டிருக்கிறாங்க. ஊசி மூலம் போட்டோம்னா பாதிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நம்மளை அதிகமான இதை மாத்திரை போடுறதுக்கு பதிலாக டாக்டருக்கு ஊசி போடுறாங்க. தலைவலி காய்ச்சல்னு போனோம்னு சொன்னால் மாத்திரையிலையும் காய்ச்சலுக்கு மாத்திரை இருக்குது, அது கொஞ்சம் லேட் ஆகும்னா ஊசி போட்டு விட்ருவாங்க. ஏன்னா ஊசி டைரெக்டாக உடனே என்ன செய்யணும், ரத்தத்தில் அது கலந்துரும். அந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன செய்கிறாங்கன்னா ரத்த ஊசி மூலமாக வந்து செலுத்தி பார்க்குறாங்க. பத்தொம்போது குரங்குக்கும் ஒரு பாதிப்பும் வரல.
ஆனால் அந்த ஒரு நாள் எலி குட்டிக்கும் பன்றி குட்டிக்கும் வந்து பாதிப்பு வந்திருக்கு. அது இருந்த கண்டிஷனை விட கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கு. அதை வந்து அதை விஞ்ஞானம் எடுத்துக்கொள்ளல. ஏன்னு கேட்டால் ஒரு நாளுடைய அந்த பிறந்த ஒரு கன்று குட்டிக்கு வந்து சாதாரண சோடியம் உப்பு ஜாஸ்தியாக கொடுத்தாரு, அதை பண்ணத்தான் செய்யும். சாதாரண உப்பு இருக்குல்ல, அதையே நம்ம இருக்கிற அளவை விட ஜாஸ்தியாக கொடுத்து மூணு கிராமில் கொடுக்குறாங்க. அதை கொடுக்கறது பாதிப்பு ஏற்படுத்தான் செய்யும். இது அஜினமோட்டாவினால் உள்ளது கிடையாது. எதை எந்த மருந்து சம்பந்தப்பட்ட ஒரு பொருளுமே உணவுமே டோஸ் அதிகமாக போனால் கேடு செய்யும். சோறு எவ்வளோ நாளும் திங்கலாம். சில பொருள்களில் மருந்து தன்மை இருக்கும். சில அல்லாவுடைய படைப்புகளில் சில என்ன இருக்கும், கரிஞ்சீரகம் மிளகு இதெல்லாம் ஒரு மருந்து தன்மை உள்ளது. இதெல்லாம் அளவுக்கு மேலே போனால் பாதிக்கும். ஒரு அளவாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். அளவுக்கு மேலே போச்சுன்னு சொன்னால் என்ன செய்யும், அது நமக்கு கேடு செய்யக்கூடியதாக மாறிடும். அந்த மாதிரி இந்த அஜினமோட்டாவில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த ஒரு ஒரு அன்று பிறந்த பன்றி குட்டிக்கும் எலி குட்டிக்கும் ஒரு பாதிப்பு வந்திருக்குது. அப்போ அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, இந்த எலிக்கு வரல, சாரி குரங்குக்கு வரல, பத்தொம்போது குரங்குல ஒரு குரங்குக்கு வரல, மூணு கிராமம் கொடுத்துருக்கோம் அப்படி இருந்தும் கூட வரல. அப்போ எலி வந்து மூணு கிராம், அது எலி வந்து நம்ம குரங்கு வந்து நம்மளோட சின்ன உயிர். அதான் எலி வந்து நம்மளை விட தாங்கும் சக்தி குரங்கு கம்மி, மனிதன் அதை விட சக்தி கூட எதிர்ப்பு சக்தி கூட உள்ளவனாக இருக்கிறான். அப்போ எதிர்ப்பு சக்தி கூட உள்ளமான பெரிய ஒரு உயிர் உயிரினமாக இருக்க பெருசாக இருக்கிறான்ல. அப்போ குரங்கை விட ஒரு பெரிய படைப்பாக இருக்கும் பொழுது அதுக்கே மூணு கிராம் ஒன்றும் செய்யலைன்னு சொன்னால் இவன் மூணு கிராம் தின்றாலும் ஒன்றும் ஆகாது, மனிதனுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு என்ன செய்கிறாங்க, அதை ஒரு சோதனை பண்ணுறாங்க. அதுக்கடுத்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், சோதனைன்னா பல வகையாக பார்ப்பாங்க. ஒரு மிருகத்தில் மட்டும் சோதித்து பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்கக்கூடாது. முதல்ல மிருகத்தை கொண்டு சோதித்து பார்த்துட்டு ஒரு மனுஷனை கொண்டு சோதிக்கணும். மனிதன் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் எழுபத்தோரு மனிதர்களை எடுக்கிறாங்க. எழுபத்தோரு எழுபத்தொன்று எழுபத்தொன்று ஒரு ஜோடி, எழுபத்தோரு பேர் வந்து அஜினமோட்டா கொடுப்பதற்குரியவர்கள், இன்னொரு எழுபத்தோரு பேருக்கு அஜினமோட்டா கொடுக்காதவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரை எடுத்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அதில் வந்து மூணு கிராம் அவனு கொடுக்குறாங்க. மூணு கிராம், அதாவது அரை கிராம் இல்லை, மூணு மூணு கிராம் என்ன செய்கிறாங்க கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் வந்து அதை யோசிக்கிறாங்க, எழுபத்தி ரெண்டு எழுபத்தொன்று பிரிச்சுட்டுன்னு வைங்க. இந்த பிரிச்சுட்டோன்னு சொன்னால் இவனுக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா, அஜினமோட்டாவில் ஏற்பட்டுச்சுன்னா இவன் சைக்காலஜிக்கலாக நினைப்பான், இந்த அஜினமோட்டா சாப்பிட்டவன் அவன் நமக்கு இதை கொடுத்ததுனால தான் இது வந்துருச்சு போல இருக்குது அப்படின்னு மன ரீதியான பாதிப்பு ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அனைவருக்குமே கொடுக்குறாங்க. ஆனால் எழுபத்தொரு பேருக்கு அஜினமோட்டா கொடுக்குறாங்க, இன்னொரு எழுபத்தேழு பேருக்கு எந்த ஒரு கேடும் செய்யாத ஒரு மாவு பொருளை கொடுக்குறாங்க. அவன் அஜினமோட்டா நினச்சிக்கிறான், இவங்க ரெக்கார்டில் தான் இருக்கு, அப்துல் காதருக்கு நம்ம கொடுத்து அஜினமோட்டா இல்லை, இப்ராஹிமுக்கு கொடுத்து அஜினமோட்டான்னு பேப்பரில் எழுதி வச்சுக்கிறாங்க. ஆனால் கொடுக்கும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டால் எழுபத்தோரு பேருக்கு அஜினமோட்டா கொடுப்பாங்க மூணு கிராமு, இன்னொரு எழுபத்தோரு பேருக்கு அஜினமோட்டா தான் கொடுக்குறோங்கிற ஒரு எண்ணத்தை விதைத்து அஜினமோட்டா இல்லாத, கேடு செய்யாத, நன்மையும் செய்யாத கேடும் செய்யாத ஒரு பொருளை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாதிப்பும் இல்லை. ரெண்டு இரண்டு ஒரு மாதிரி இருக்காங்க. அஜினமோட்டா மூணு கிராம் கொடுத்தவனும் அதே மாதிரி தான் இருக்கிறான். அவனை முதல்ல எல்லாம் எடுத்து வச்சிடுறாங்க. அவனுடைய பிளட்டு, உடல் அமைப்பு, உடல் அமைப்பு எல்லா டெஸ்ட்டும் முதல்ல எடுத்துடுறாங்க. எடுத்து வைத்து விட்டு இந்த அஜினமோட்டா கொடுத்த பிறகு ஒரு மணி நேரத்துக்கு என்ன பிறகு என்ன வருது, ரெண்டு மணி நேரத்துக்கு என்ன ஏற்படுது, ஆறு மணி நேரத்துக்கு என்ன ஏற்படுதுன்னு இப்போ மணிக்கு மணி என்ன செய்கிறாங்க, ஆய்வு செஞ்சு பார்க்குறாங்க. பார்த்தாங்கன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, சும்மா சோறு திண்டா இப்படி அந்த மாதிரி தான். இந்த அஜினமோட்டாவினால எந்த ஒரு பாதிப்புமே நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேருக்குமே ஏற்படலை. அஜினமோட்டான்னு சொல்ல அஜினமோட்டா நெசமாக கொடுத்தாங்களே அவனுக்கும் பாதிப்பு ஏற்படலை. அஜினமோட்டா கொடுக்குறோங்கிற ஒரு பொய்யான எண்ணத்தை உண்டாக்கி வேற பொருளை கொடுத்தாங்களே அவனுக்கு ஏற்படவே இல்லை. அதுக்கடுத்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு டெஸ்ட் ஆச்சா, அடுத்து குரூப்பை மாற்றுறாங்க. இந்த எழுபத்தி ரெண்டு பேரை வந்துக்கிட்டு அந்த எழுபத்தி ஒன்று பேரை இது மாற்றி இவனுக்கு அஜினமோட்டா கொடுக்குறாங்க, அவனுக்கு வேறு இதை கொடுக்குற இன்னொரு டெஸ்ட் பண்ணுறாங்க. இதே எழுபத்தொரு பேருக்கும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு என்ன செய்கிறாங்க, குரூப்பை மாற்றி மறுபடியும் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் இந்த சோதனை நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இந்த சோதனையெல்லாம் நடந்து பார்த்து அதுலையும் தண்ணீரில் உணவில் கலந்து கொடுக்கல இவங்களுக்கெல்லாம், தண்ணீரில் கலந்து மூணு கிராம் கொடுக்குறாங்க. தண்ணியில் அந்த மூணு கிராம் ஊசி மூலமாக இல்லாமல் தண்ணீரில் கலந்து என்ன செய்கிறாங்க, குடிக்க கொடுக்குறாங்க. உணவில் கலந்து கொடுப்பதை விட தண்ணீரில் கலந்து கொடுப்பது கொஞ்சம் சீக்கிரமாக வேலை செய்யும். உணவில் செய்வதை விட தண்ணீராக கலந்து கொடுத்தால் கொஞ்சம் விரைவாக வேலை செய்யும். அப்படி இருந்தும் கூட எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை. என்ன செய்வாங்கன்னு, அஜினமோட்டா சாப்பிட்டா கழுத்தில் வந்து மத மதப்பு ஒரு மணி நேரத்தில் மத மதப்பு வந்துடும், அப்படி வந்துடும்னு சொல்லி நிறைய ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஜினமோட்டாவுக்கு எதிராக அம்புட்டு ஆர்டிக்கல் இருக்கும். அது எதுவுமே ஆய்வின் அடிப்படையில் இருக்காது. சும்மா நினச்சி நினச்செல்லாம் எழுதி வைக்கிறது. வாய்க்கு வந்தால் கிட்னி போயிடும் அப்படி சொல்கிற பயங்காட்டுறது தானே. கிட்னி போயிடும் எதை வச்சு கண்டுபிடிச்சேன்? அஜினமோட்டாங்கிறது அது அது ஒரு உப்பு வகையை சேர்ந்தது. அந்த உப்பு வகையை சேர்ந்ததுனால இது ஏற்படும் என்று சொல்வாயானால் அது எதை வச்சு நீ ப்ரூவ் பண்ணுன? இப்படி பண்ணணும்ல, இதுதான் ப்ரூஃபுங்கிறது. ப்ரூஃப் என்று சொன்னால் மிருகங்களுக்கு கொடுத்து சோதித்து பார்க்கணும், அதுக்கப்புறம் மனிதனுக்கு கொடுத்து சோதித்து பார்க்கணும். அந்த சோதனையின் மூலமாக அதில் ஒரு கேடும் வரலன்ற பிறகு தான் பொதுவாக பரிந்துரை செய்வாங்க. அப்போ அமெரிக்காவில் நிறுவனம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சாதாரணமாக என்ன செய்யலாம், நீங்கள் வந்து ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. அதுக்கடுத்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நூற்றி முப்பது பேருக்கு மூணாவது டெஸ்ட், ஒரு நூற்றி முப்பது பேரை வந்து ஆரோக்கியமானவர்களாக தேர்ந்தெடுக்கிறாங்க. நூற்றி முப்பது பேரில் பல விதமாக ப்ரெஷரு மாதிரி நோய்கள் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் கழிச்சுட்டு கொஞ்சம் திடகாத்திரமான ஒரு நூற்றி முப்பது பேரை தேர்வு செஞ்சு என்ன செய்கிறாங்கன்னா, அதில் வந்து தண்ணீரில் கலந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அஜினமோட்டா கொடுத்து பார்க்குறாங்க. தண்ணீரில் கொடுத்து போகும்போது நூற்றி முப்பது பேரில் ரெண்டு பேருக்கு ஒரு சின்ன ஒரு மாற்றம் வந்திருக்கு. நூற்றி முப்பது பேருக்கு அஜினமோட்டாவை மூணு கிராமை தண்ணீரில் கலந்து கொடுக்குறாங்க. அப்புறம் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, நூற்றி இருபத்தெட்டு பேர் அதே மாதிரி இருக்கிறான். நூற்றி முப்பது பேரில் அஜினமோட்டா சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தானோ நூற்றி முப்பது பேரில் நூற்றி இருபத்தெட்டு பேர் அஜினமோட்டா சாப்பிட்ட பிறகும் அதே மாதிரியே இருக்கிறான். அப்போ இது ஒன்று ரெண்டு பேருக்கு வந்திருக்கு. அப்போ ரெண்டு பேருக்கு வந்தால் கணக்கு எப்படி செய்வாங்கன்னு கேட்டால், இவனுக்கு உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை, அது அது அதுக்கு சம்மந்தப்படுத்த முடியாது. ஏன்னு கேட்டால் வந்து ஒரு பாதியை தாண்டினா தான் அதனோட சம்மந்தப்படுத்த முடியும். ரெண்டு பேருக்கு வர்றதா இருந்தால் சும்மா ஒன்றும் கொடுக்காம தான் அவனுக்கு வந்திருக்கும். இந்த அஜினமோட்டோ கொடுக்காம இருந்தாலும் அவனுக்கு வரக்கூடிய சில நோய்களின் காரணமாக வந்துடும் என்று அதை வந்து அலட்சியப்படுத்திட்டாங்க. அதுக்கடுத்து என்ன செய்கிறாங்கன்னா, அது தண்ணீரில் கலந்தாங்களா, அதுக்கடுத்து என்ன செய்கிறாங்க, அதே நூற்றி முப்பது பேருக்கு உணவுல கலந்து கொடுக்குறாங்க. இப்போ அஜினமோட்டாவை நூற்றி முப்பது பேருக்கு ஒரு பாதிப்பும் வரல. நூற்றி முப்பது பேருக்கு தண்ணீரில் கலந்து கொடுக்கும்போது ரெண்டு பேருக்கு பாதிப்பு வந்திருக்கு. பாதிப்புன்னா சும்மா கழுத்தில் மத மதப்பு இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு வந்திருக்குது. அது நூற்றி இருபத்தெட்டு பேருக்கு ஒன்றுமே வரல. அதுக்கடுத்து என்ன செய்கிறாங்கன்னா, இதே நூற்றி முப்பது பேருக்கு வந்து இப்போ சாப்பாட்டில் கலந்து கொடுக்குறது, இப்போ கடையிலலாம் தர்றாங்கள உணவுல, அந்த மாதிரி அஜினமோட்டா கொடுத்து பார்க்குறாங்க, யாருக்கும் ஒன்றுமே வரல. அப்போ நூற்றி முப்பது பேருக்கு ஒரு டெஸ்ட் பண்ணுறாங்க, நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு மாற்றி மாற்றி என்ன செய்கிறாங்க, இந்த குரூப் அந்த குரூப்னு பிரித்து ரெண்டு வகையான டெஸ்ட் பண்ணுறாங்க. குரங்குகளில் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. எல்லாம் பார்த்துட்டு அஜினமோட்டாவை பற்றி சொல்லக்கூடிய எல்லாமே பொய். அது நம்ம சொல்லணும் ஹராம்னு சொல்வதற்கு பயப்படணும்னு, பீடி சிகரெட்டுக்கு பயப்படாமனு சொல்லலாம் ஹராம் என்று சொல்லி. அஜினமோட்டா ஹராம்னா எதை வச்சு ஹராமுங்கிற ஒன்று நல்லா சொல்லியிருக்கணும், அல்லது கேடு ப்ரூஃப் ஆகிருக்கணும். கேடு ப்ரூஃப் ஆச்சுன்னா அது நல்லா சொன்னதானே. கேடானதை சாப்பிடக்கூடாது நல்லா சொல்லிட்ட காரணத்தினால அஜினமோட்டா ஹராம் அஜினமோட்டா ஹராம் என்று சொல்லி, இப்போ நாங்கள்லாம் ஒரு ஹோட்டல் மூணு பைட்ஸ்ன்னு வச்சுருந்தோம், அஜினமோட்டா யூஸ் பண்ணவே மாட்டோம். ஏன்னு கேட்டால் அப்போ அந்த கருத்தில் இருந்துச்சு, அந்த கருத்து அஜினமோட்டா கேடு அப்படின்னு சொல்லி, அதனால வியாபாரம்லாம் போச்சு. அது அந்த டேஸ்ட்டுக்காக வரக்கூடியவங்க வராமல் போயிட்டாங்க. அஜினமோட்டா ருசிக்கு பழகுன ஆளுக்கு வந்து மற்ற ருசிக்கு வரமாட்டாங்க, அதோடு அதை ஊற்றி மூடிட்டு போயிட்டோம் அந்த ஹோட்டலை. அப்போ அது மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் என்ன செய்யலாம், அஜினமோட்டா சாதாரணமாக ஹோட்டலில் பயன்படுத்தலாம், அஜினமோட்டா உணவை சாப்பிடலாம். அது வந்து ச உப்புடைய மாதிரி, உப்புக்கு ஒரு கணக்கு இருக்குல்ல, உப்பு வந்து லிமிட்டுக்கு மேலே போனால் கெடுது தானே, உப்புட ஒரு சோடியம் ஜாஸ்தியாக போகக்கூடாது அப்படிலாம் கணக்கு வச்சுருக்கிறாங்க. லோ சோடியம்னு உப்புலாம் போடுறாங்க. உப்புல என்ன செய்கிறாங்க, அது சில நோயாளிகளுக்கு வந்து சோடியம் ஜாஸ்தியாக போடுங்கிற வேண்டி லோ சோடியம்னே உப்பு தயார் பண்ணுறாங்க, சோடியத்தை கம்மி பண்ணி உப்பு பண்ணுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் உப்புல கூட கெடுதி இருக்கத்தான் செய்யுது. அந்த மாதிரி வேண்டாம் அஜினமோட்டாவில் இருக்கலாமே தவிர அஜினமோட்டாங்கிற அந்த அந்த சால்ட் அந்த உப்புல வந்து மார்க்க ரீதியாக எந்த ஒரு கேடும் கிடையாது. அப்போ என்ன செய்யணும், புகையிலையை கவனிக்கிறோம், அது கேடு செய்வது உறுதியாகிறது. உறுதியானால் நம்ம ஹராம் என்று அடித்து சொல்லலாம். எதை வச்சு உறுதியாகுது? அவன் அத்தனை நோயாளிகளை உலக சுகாதார மையத்தில் ஆய்வுக்கு உட்படுத்தி கேன்சர் பேஷண்டாக எடுத்துக்கிட்டு வந்து அதில் நூறு பேரை பிடிச்சி அதில் எப்படி கணக்கு பண்ணி பார்த்து என்ன செய்யறான், சதவீதத்தை கண்டுபிடிச்சி சொல்லுகிறான். அப்போ ஒவ்வொன்றும் கருவி மூலமாக அலோபதினா அப்போ எல்லாமே சோதனைக்கு உட்படுத்தி அலோபதியுடைய சோதனை இருக்கும். அப்போ எல்லா சோதனையும் உட்படுத்தி கண்டுபிடிச்சி சொல்லும் பொழுது அது ஹராம் என்று அடித்து சொல்லலாம். அஜினமோட்டா ஹராம்னு சொல்வதாக இருந்தால் அதுக்கு ப்ரூஃப் இருக்கணும். ப்ரூஃப் இல்லாமல் என்ன செய்வாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க நிறைய. நிறைய பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு எதிரான கருத்து எக்கச்சக்கமாக இருக்கும். அது எதை வச்சு இதை சொன்னான்னு இருக்காது, எழுதியிருப்பாங்க பல பேர். அந்த வைத்தியம் இந்த வைத்தியம்னு என்ன செய்வாங்க, அதுக்கு யூடியூப்பில் போட்டு எதாவது பண்ணிட்டு பேசிகிட்டு இருப்பானுவோம். சரிப்பா, நீங்கள் எங்கேருந்து சோர்ஸ் என்ன இதுக்கு இதனால் இது ஏற்படும் நீ சொல்வதாக இருந்தால் இது எங்கிருந்து எடுத்தாய், எந்த மாதிரி நீ சோதனை பண்ணினாய், எந்த சோதனையில் எப்படி ரிசல்ட் வந்துச்சு, இந்த இப்படி சொல்கிறாங்கல்ல, இப்படி குரங்களை பார்த்தோம் அதில் பார்த்தோம் இப்படி இப்படி அந்த மாதிரி என்ன ப்ரூஃப் வச்சிருக்க, ஒரு ப்ரூஃபும் கிடையாது. அதனால் அஜினமோட்டா என்பது வந்து சாதாரணமாக நம்ம என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். அதை வந்து ஹராம்னா குற்றமாகி போயிடும். அல்லாஹ்வுடைய அதிகார கேடு இல்லைன்னு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை, கேடு நிரூபிக்கப்படாத ஒரு விஷயத்தை வந்து ஹராம்னு சொல்வார்கள். ஹராம்லாம் சொன்னாங்க, நாமளும் சொன்னது அந்த இவங்க சொல்கிறான் நம்பி அஜினமோட்டா கூட கேடுன்னு பில்டப் பண்ணி தான் அந்த ஆய்வு தான் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளும் கூட சொல்லியிருக்கோம். அஜினமோட்டான்னா பழைய காலத்து நம்ம வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா கூடாது விற்கக்கூடாதுன்னு நாங்கள் எழுதியிருக்கிறோம். எப்போ எழுதணும்னு கேட்டால் அவ்வளோதான் கிடைச்ச தகவல். அப்புறம் ஆய்வு செஞ்சாங்களான்னு தேடி பார்க்கக்கூடிய நேரத்தில் தான் இது வந்து அப்படி ஒன்றும் கிடையாது என்பது தெரிஞ்சிருச்சு. இது ஒரு விஷயம் ஆச்சு.